மாமனாருக்கு காந்தி ஜெயந்தி அன்றைக்கி தான் வந்து பிறந்த நாளுங்க. அதனால் வந்து நான் இன்றைக்கி டவர் கேக் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். 53 வயசு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா அவங்களுக்கு. அவங்களுக்கு பிடிச்சதே வந்து இந்த ப்ரௌனி தான். கேக்லேயே வந்து ப்ரௌனி தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் வந்து அதுலேயே வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணி தரலாம்னு சொல்லிட்டு அதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பீஸ் போட்ட ப்ரௌனி எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு பீஸும் பெருசாக போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ தான் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த சீரம்லாம் ஊறி போய் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லாருமே. சாக்லேட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பீசஸ்லேயுமே சாக்லேட் இருக்கும், நட்ஸ் வந்து உள்ளேயும் இருக்கும். கொஞ்சம் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து நல்லா சூப்பராக வந்து பண்ணிட்டு, பொதுவாக நம்ம நினைக்கிறதே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்காக கொடுக்கணும், இல்லை எதனா வந்து ஃப்ரீயாக கொடுத்தா வந்து ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் என்கிட்ட ஆர்டர் பண்ண முக்கால்வாசி கஸ்டமர் வந்து அதை நினைக்காமே என்கிட்ட ஆர்டர் பண்ணாங்க. நானும் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைங்க. நான் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து புக்கிங் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குலாம் வந்து நான் ஒன்று சென்ட் பண்ணேன். அதை நான் கொரியர் பேக் பண்ணது, நான் என்ன சென்ட் பண்ண எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். கரெக்டாக ஒரு 2 வீடியோ போட்டால் அதில் நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து இருந்துச்சுங்க. கேக் கிடையாதுங்க, நான் வேறு ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்க ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம ஃப்ரீயாக இது கொடுப்போன்ட்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் வீடியோவில் சொல்லவும் இல்லை. ஆனால் எல்லாருக்குமே நான் என் கையால் செஞ்சு சென்ட் பண்ணேன். இது என்னவா இருக்கும் தானே யோசிக்கிறேன். நீங்கள் யோசிச்சு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஆனால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் அதை நான் ஷேர் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அதை நான் ஆசை ஆசையாக நான் பண்ணி எல்லாருக்குமே வந்து சென்ட் பண்ணேன். எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க டெலிவரி ஆனதும்.